மத்தேயு அதிகாரம் ஒன்று வசனம் இருபது கடைசி பகுதி, ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது. இந்த பகுதி நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பகுதி. மரியாள் என்பவங்க தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை சுமந்து பெற்றெடுப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். அப்படியாய் அவங்க திருமணத்திற்கு முன்பாக அவங்க கன்னிகையாய் இருக்கும்போது அவங்க பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதியாக மாறுறாங்க. அதனால அவங்களோட அவங்களுக்கு நியமிக்கப்பட்டிருந்த யோசேப்பு என்பவர் நீதிமானா இருந்தபடினால அவங்க அவமானப்படுத்த வேணான்னு ரகசியமாய் அவங்கள தள்ளி விடணும்னு யோசனை பண்ணும் பொழுதுதான் யோசேப்பு அவங்களுக்கு ஒரு சொப்பனத்தின் வழியாய் தேவதூதன் பேசுகிறாங்க. ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது என்று. இன்னைக்கு கூட நீங்கள் அவமானப்படுற மாதிரி சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதை நீங்கள் சுயமாக பண்ணலை, ஏசப்பா சொல்லி தான் அந்த காரியத்தை நீங்கள் செய்தீங்க அப்படின்னு. ஆனால் வெளியே பார்க்கும்போது அவங்க உங்களுக்கு ஒரு அவமான சின்னமாக அது இருக்குது. அதை குறித்து மக்கள் வந்து தவறாக தான் பேசுகிறாங்க. நீங்கள் செலக்ட் பண்ண ஒரு ஊழியமாக இருக்கட்டும், ஊழிய பாதையாக இருக்கட்டும், இவன் சுயமாக இதில் விழுந்துட்டான், இவன் சுயமாக இந்த காரியத்தை செய்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கடவுள் சொல்லி நீங்கள் செய்த சில விஷயங்களில் மனிதர்கள் உங்களை ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் எப்படி யோசேப்புக்கு சொப்பனத்தின் வழியாய் தேவதூதர் பேசினாங்களோ அதே மாதிரி உங்களுக்காகவும் அப்பா பேச போகிறாங்க, நிரூபித்து காட்ட போகிறாங்க. நீங்கள் ஏசப்பா சொல்லி தான் இதை செய்தீங்க என்பதையும், இது உங்கள் சுய விருப்பம் இல்லை, கர்த்தருடைய சித்தத்தின்படி தான் இந்த திருமணம் நடந்தது, கர்த்தருடைய சித்தத்தின்படி தான் இந்த வேலைக்கு நீங்கள் போனீங்க, கர்த்தருடைய சித்தத்தின்படி தான் இந்த படிப்பை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க, இந்த எதிர்காலத்தை குறித்ததான திட்டம், ஒரு குழந்தை, இதெல்லாமே தேவ சித்தத்தின்படி தான் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது என்பதை கர்த்தர் நிரூபிக்க போகிறார். அதாவது நீங்கள் சுயமாய் முடிவெடுத்து ஏசப்பா இதை காண்பிக்கணும் நிரூபிக்கணும் அப்படி இல்லை, ஏசப்பா உங்ககிட்ட சொல்லி அவரிடத்துல நீங்கள் அநேக நாட்கள் காத்திருந்து அப்பா சொல்லி நீங்கள் கீழ்ப்படிந்தது நிமித்தம் வந்த அவமானங்கள், அசிங்கங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த நாட்களில் மாற்றி, நான் தான் அதை காண்பித்தேன், நான் தான் இந்த காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்தேன் என்பதை நிரூபித்து காண்பிக்க போகிறார், வெளிப்படுத்த போகிறார். அறியாமை என்கிற இருளில் நீங்கள் இருந்தீங்க. ஆனால் சிலை வழிபாடு தவறு என்று உங்களிடத்துல ஆவியானவர் ஒரு வெளிச்சத்தை கொடுத்து நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்து இயேசுதான் மெய்யான தெய்வம், அவர்தான் இந்த உலகத்தில் இருக்கிற மரங்களை உண்டாக்கினார், அவர்தான் மண்ணை உண்டாக்கினார், மண்ணிலிருந்து மனிதனை உண்டாக்கினார். ஆனால் ஒரு மண்ணிலிருந்து ஒரு மரத்திலிருந்து ஒரு சிலையை பண்ணி இதுதான் தெய்வம் அப்படின்னு சொன்ன அந்த அறியாமையின் இருளில் நான் இருந்தேன். அதிலிருந்து ஏசப்பா என்னை வெளியே கொண்டு வந்தாங்க. ஆனால் பெருசாக நான் எந்த வித்தியாசத்தையும் என் வாழ்க்கையில் பார்க்கல. கஷ்டங்கள் துன்பங்கள் என்னை தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அதனால என்னை சுற்றிலும் இருக்கிறவங்க நீ தவறான முடிவெடுத்துட்ட, நீ செய்தது தவறு அப்படின்னு என்னை ஜட்ஜ் பண்ணுறாங்க. நான் அவமானத்துக்கு உள்ளாக தள்ளப்பட்டிருக்கிறேன். உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த சிலை வழிபாடு எனக்கு அருவருப்பு அப்படிங்கிறதுனால அந்த சிலை வழிபாடை விட்டுட்டு என்ன நீ உண்மையாய் நோக்கி பார்த்தபடியினால் உன் வாழ்க்கையில் நான் எப்படிப்பட்டவர் என்பதை நிரூபித்து காண்பிக்க போகிறேன். எனக்கு கர்த்தர் நம்மளோடு சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஐயப்படாதே. நீங்கள் உண்மையான ஒரு தேவனை வழிபடுறதுனால நீங்கள் ஐயப்படாதீங்க. தைரியமாக சபைக்கு போங்க, தைரியமாக வேதத்தை தூக்கிட்டு போங்க. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் யாருமே ரட்சிக்கப்படலை, உங்களை சர்ச்சுக்கு போக விட மாட்டேங்கிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஓகே, அவங்கள நம்ம எதிர்க்கக்கூடாது. அந்த இடத்துல நம்ம தைரியத்தை காட்டக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய குடும்பம் நமக்கு ரொம்ப முக்கியம். கணவனை எதிர்த்து மனைவியை எதிர்த்து நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. அவங்களுக்கு நம்ம கீழ்ப்படிந்திருக்கணும். பட் நீங்கள் குடும்பமாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னா குடும்பமாக தைரியமாக வேதத்தை தூக்கிட்டு நீங்கள் கர்த்தர் காண்பிக்கிற சபைக்கு போங்க. கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறதை கர்த்தரே உங்களுக்கு காண்பிப்பார். எனக்கு சபைக்கு போகிறதுக்கெல்லாம் இன்னும் பெர்மிஷன் கிடைக்கல, என் குடும்பத்தில் நான் மட்டும்தான் இயேசுவை அறிந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு பெர்மிஷன் தருகிறதற்கான ஒரு நாட்களை வைத்திருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் கணவருக்காக, உங்கள் மனைவிக்காக, இல்லை நீங்கள் திருமணமாகலைன்னா உங்கள் தாய் தகப்பனுக்காக ஜெபிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னா கர்த்தர் சீக்கிரமாக அந்த ஜெபத்தை கேட்டு குடும்பமாக சபைக்கு போகிறதற்கான வழியை கர்த்தர் உங்களுக்கு திறந்து தருவார். அது வரைக்கும் யாரிடத்துலையும் பிரச்சனை பண்ணாதீங்க. நான் அங்கே தான் போவேன், நான் இங்கே வரமாட்டேன், அப்படிப்பட்டதான சண்டைகள் பிரச்சனைகள் எதுவுமே ஏசப்பா விரும்புறதில்ல. உங்கள் இருதயத்தை ஏசப்பா பார்க்குறாங்க.
நீங்கள் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் தான் தேவனுடைய புத்திரர்கள். என் பிள்ளை அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாங்க அப்படின்னா அந்த பிள்ளை சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும், சண்டை போடுகிறவர்களாக இருக்கக்கூடாது. அதனால் ரட்சிக்கப்படாத கணவரோட, ரட்சிக்கப்படாத மனைவியோட, ரட்சிக்கப்படாத குடும்பத்தாரோட தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க, ஆர்கியூ பண்ணாதீங்க. முழங்கால் போட்டு அவர்களுக்காக கண்ணீரோட உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. எத்தனை வருஷங்கள் ஆனாலும் அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அந்த குடும்பத்தை கர்த்தர் ரட்சிப்பார். இன்னும் எத்தனை நாட்கள் தான் நான் இப்படி மறைந்திருந்து மறைந்திருந்து ஜெபிக்க போகிறேன், வேதத்தை வாசிக்க போகிறேன், இன்னும் எத்தனை நாட்கள் தான் இவங்களுடைய ரட்சிப்புக்காக நான் ஜெபிக்க போகிறேன்னு கவலையோடு இருந்தீங்கல்ல, புலம்புகிற மாதிரியான ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு மைண்டோடு இருந்தீங்கல்ல, ஏசப்பா உங்களோட எனக்கு தெளிவாக பேசுகிறாங்க. நான் கண்டிப்பாக இந்த சூழ்நிலைகளை மாற்றுவேன், உன் ஜெபத்தை கேட்பேன், அவங்கள ரட்சிப்பேன், நீங்கள் குடும்பமாக சபைக்கு போவீங்க அப்படின்னு கர்த்தர் இன்னைக்கு உங்களோட பேசுகிறாங்க. ஆராதிக்கிற ஏசப்பா ரொம்ப நல்ல ஏசப்பா. யார் யார் எந்தெந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்க, யார் யாருக்கு எப்படிப்பட்ட வார்த்தைகள் தேவைன்னு அவரவர்களுக்கு அதுக்கேற்ற வார்த்தைகளை அனுப்பி அவர்களை கம்ஃபர்ட் பண்ணுகிற நல்ல ஒரு தேற்றரவாளன். இன்றைக்கு கர்த்தர் பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லலாம். கர்த்தருக்காக தைரியத்தோட ஐயப்படாமல் அவருடைய சித்தத்தை செய்து கொண்டே இருக்கலாம். அவருடைய நாமம் நம்ம மூலம் மகிமைப்படட்டும். நீங்கள் ரொம்ப ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளைகள் என்று பெயர் வாங்குவீங்க. ஆமென். Have a wonderful day. God bless you.